அன்புள்ள மகர ராசி அன்பர்களே வணக்கம். மகர ராசியினருக்கு நவம்பர் மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். நவம்பர் மாத கிரக நிலைகள். கடக ராசியில் குரு வக்கரம் அடைந்திருக்கிறார். சிம்ம ராசியில் கேது, துலாம் ராசியில் சூரியன் புதன் சுக்கிரன், விருச்சிக ராசியில் செவ்வாய், கும்ப ராசியில் ராகு, மீன ராசியில் சனி வக்கரம் அடைந்திருக்கிறார். மகர ராசிக்கு தற்சமயம் பத்தில் இருக்கிறார் சூரியன். அடுத்து லாபஸ்தானம் செல்கிறார் நவம்பர் பதினேழாம் தேதி. சுக்கிரன் லாபஸ்தானத்தில், செவ்வாய் அடுத்து தங்களுக்கு வருகிறார், நல்ல இடத்துக்கு வருகிறார். பல்வேறு வகையில் வளமான பலன்களை பெறுவீர்கள். குரு அதிசாரமாக ஏழில் சஞ்சரித்து கடக ராசியில் இருந்து தங்களின் மகர ராசியை ஏழாம் பார்வையாக பார்ப்பதால் திருமண தடைகள் தடங்கல்கள் விலகும். பெண்களுக்கு மனதிற்கு பிடித்த வரன் அமையும். பொருளாதார நிலை மிக சிறப்பாக இருக்கும். திருமண சுபகாரிய முயற்சிகளில் அனுகூலமான பலன் உண்டாகும். உற்றார் உறவினர்களின் ஆதரவு மனமகிழ்ச்சி அளிக்கும். தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கு சிறப்பான லாபத்தை எதிர்பார்க்கலாம். புதிய வாய்ப்புகள் தேடி வருவதால் நல்ல கௌரவமான நிலைமை உண்டாகலாம். கூட்டாளிகள் தங்களிடம் ஒற்றுமையாக செயல்படுவர். உத்தியோகத்தை பொறுத்தவரை பணியில் கௌரவமான உயர்வுகள் உண்டாகும். புதிய வேலை தேடுபவர்களுக்கு வேலை கிடைக்கும். வேலை இழந்தோருக்கு வேலை கிடைக்கலாம். நவம்பர் பன்னிரெண்டாம் தேதி மாலை ஆறு மணி முப்பத்தைந்து நிமிடம் முதல் பதினைந்தாம் தேதி அதிகாலை மூன்று மணி ஐம்பத்தோரு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். சந்திராஷ்டம தினத்தில் கவனம் தேவை, எச்சரிக்கை தேவை. வண்டி வாகனத்தில் பிரயாணம் செய்யும் போது கவனமாக இருங்கள். ஆக உத்தியோகத்தை பொறுத்தவரை நன்மைகள் அதிகரிக்கும். மற்றவருடைய வேலையையும் சேர்த்து செய்து புகழ் பெறுவீர். தொழில் வியாபாரத்தை பொறுத்தவரை லாபங்கள் அதிகரிக்கும், சேமிப்பினை தொடரலாம். கலைத்துறை பொறுத்தவரை நன்மைகள் அதிகரிக்கும். கலைத்துறை அன்பர்கள் வெளி மாநிலங்கள் வெளிநாடுகளுக்கு சென்று வரலாம். அரசியல் துறை பொறுத்தவரை தங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கும். புது பதவிகள் கிடைக்கும். தங்களின் ஆலோசனைகள் ஏற்கப்படும். மாணவ மாணவர்களுக்கு படிப்பு சம்பந்தப்பட்ட கிரகம் புதன் சாதகமாக இருப்பதால் நன்மைகள் அதிகரிக்கும். விவசாயத்தை பொறுத்தவரை விவசாயம் சம்பந்தப்பட்ட சூரியன் செவ்வாய் சாதகமாக இருப்பதால் நன்மைகள் அதிகரிக்கும். விளைச்சல் நன்றாக இருக்கும். பயிர்கள் அமோகமாக இருக்கும். பெண்களுக்கு பெண்கள் சம்பந்தப்பட்ட கிரகம் குரு சுக்கிரன் சாதகமாக இருப்பதால் நன்மைகள் அதிகரிக்கும். கோயிலுக்கு சென்றால் ஆஞ்சநேயரை வழிபடுங்கள். வாழ்க வளமுடன், மங்களம் உண்டாகட்டும்.